மே தின விழா கொண்டாடுவதற்கு கருணாநிதி கட்சிக்கு அருகதை இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் VP சிந்தனை கத்தியால் குத்தியது யார்? உன் தகப்பன் கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்தில் தான் கத்தியால் குத்தப்பட்டார். கருணாநிதிக்கும் குறிப்பாக அதன் செயல் தலைவருக்கும் கொடுக்க வேண்டியது கொடுத்துவிட்டு சரி செய்து விட்டார்களோ தெரியவில்லை. இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாலின் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய தகப்பனாருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார். அவருடைய தகப்பனார் சூட்கேஸ்களை பெற்றால் எம்ஜிஆரை திட்டமாட்டார். சூட்கேஸ் பெறவில்லை என்றால் எம்ஜிஆர் சரியா அந்த சின்ன பையனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தாங்களா? யார் சின்ன பையன்? கருணா. இப்படை தோக்கின் எப்படை வெல்லும்? ஓபிஎஸ் படை போருமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் தான் இன்றைய தினம் கடல் அலையா மக்கள் தலையா என்ற முறையில் இங்கே மக்கள் வெள்ளம் கூடியிருக்கிறது. இந்த வெள்ளத்தை பார்த்து ஒரு எடப்பாடிகள் எல்லாம் ஏதேதோ கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன், 2157 பேரை வைத்துக் கொண்டுதான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற அரசியல் வியாபாரியே ஓபிஎஸ் படையை பார்த்து குற்றம் சொல்கிறார். நான் மேதின விழாவை பற்றி பேசிவிட்டு உனக்கெல்லாம் பதில் சொல்ல இருக்கிறேன். இங்கே பேசிவிட்டு ஒரு கோயபல் ஸ்டாலின் சென்றிருக்கிறார். அந்த கோயபல் ஸ்டாலினுக்கும் கலியுக புத்தனுக்கும் பதில் சொல்ல இருக்கிறேன். ஏதோ இவர் ஏதோ காசு கொடுக்காததை போலும் மற்றவர்கள் காசு கொடுத்ததை போலும் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் அந்த ஸ்டாலினுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், மேதின விழா கூட்டம், இந்த மேதின விழா தொழிலாளர்களுக்காக உழைத்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம், தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம். மேதின விழா கொண்டாடுவதற்கு கருணாநிதி கட்சிக்கு அருகதை இல்லை. மரியாதைக்குரிய அருமை அண்ணன் VP Sinthan, Marxist communist கட்சி தலைவர் VP சிந்தனை கத்தியால் குத்தியது யார்? உன் தகப்பன் கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்தில் தான் கத்தியால் குத்தப்பட்டார். குசேலர் தாக்கப்பட்டார். இவர்களை எல்லாம் ஆறுதல் கூற வந்த தலைவன் தான் மறைந்த மரித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நான் இவை ஏன் கோடிட்டு காட்டுகிறேன் நண்பர்களே? மேதின விழாவை கொண்டாடுவதற்கு புரட்சி தலைவருடைய இயக்கமும் அருமையண்ணன் ஓபிஎஸ் இயக்கம் தான் தகுதியான இயக்கம். நான் இதை ஏன் கூறுகிறேன் என்றால், சில பூஷ்வாக்கள் கூட ஆங்காங்கே பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களை பற்றி எல்லாம் இறுதியாக பேசுகிறேன். மே தினத்தை பற்றி பேச வேண்டாம். பேச வேண்டும் என்றால் மனித வர்க்கத்தின் உரிமைகள் புறக்கணிக்கப்படுவதையும் உழைப்பாளர்களின் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டப்படுவதையும் எதிர்த்து உலகில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் வீதிக்கு வந்து முதலாளித்துவ கொள்கைகளுக்கு சாவுமணி அடித்த நாள்தான் இந்த மே தின நாள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைக்கும் தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளை காக்க வீதிக்கு வந்து போர்க்குரல் எழுப்பிய நாள்தான் இந்த நாள். 972ஆம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதியுடைய குடும்ப அரசியலுக்கு, கருணாநிதியுடைய குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கதான் 972ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 8ஆம் நாள் ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால் அவர் தேவர் என்றாலும் விடமாட்டேன், உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன் என்று சொன்ன தத்துவ தலைவர் தான் மறைந்த மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த தத்துவ தலைவரின் வழியில் 972ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் நாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை இயக்கத்தை விட்டு வெளியேற்றினார். அந்த தர்ம யுத்தத்தின் நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கருணாநிதியுடைய குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறான். 972ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 17ஆம் நாள் புரட்சி தலைவர் தர்ம யுத்தத்தை துவக்கினார். அதற்கு பின்னால் தான் இன்றைய தினம் மே தின விழாவை, இன்றைய தினம் மே தின விழாத்தை ஆய்வு செய்வோமேயானால் 1885ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில் தொழிலாளர்கள் வெகுண்டிருந்து உழைத்திட 8 மணி நேரம், பொழுதுபோக்க 8 மணி நேரம், ஓய்வு எடுக்க 8 மணி நேரம் என்று ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு பேரணி நடத்தி கோரிக்கை முழக்கமிட்டார். அதே போன்றுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் 972ஆம் ஆண்டு தர்ம யுத்தம் 15 லட்சம் தொண்டர்களோடு தொடங்கி மக்கள் பேர் இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களை நிறைந்த எஃகு கோட்டையாக உருவாக்கி காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவியாலும் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை கருணாகம் நுழைந்தது. எந்த கருணாகம் தெரியுமா நண்பர்களே? கருணாகம் நுழைந்தது போன்று சசிகலா கும்பலை வேரோடு வேரடி மண்ணோடும் வேரடி மண்ணோடும் தொலைத்திடும் வண்ணம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு அம்மா அவர்களே 2 முறை முதல்வராக்கப்பட்ட அமைதியின் உருவமாக அம்மா அவர்கள் ஆணையின்படி தர்ம யுத்தத்தை துவக்கியிருக்கிறார். அந்த தர்மத்தினுடைய ஒரு காட்சிதான் இன்றைய தினம் கூடியிருக்கிற இந்த மக்கள் தலைகள். நான் இதே போன்றுதான் அன்றைய தினம் ஆட்சியாளர்கள் தொழிலாளர்கள் மீது அடக்குமுறை ஏவினார்கள். துப்பாக்கி சூட்டினால் பல தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். தொழிலாளர் தலைவர்கள் தூக்கி இடப்பட்டார். அதே போன்றுதான் சதிகாரி சசிகலா கும்பலின் ஆதிக்கத்தாலும் பொதுமக்களுக்கு பணியாற்ற வேண்டிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவாத்தூரில் சிறை வைத்துக் கொண்டு வைத்தார்கள், சிறை வைத்தார்கள். ஆசை வார்த்தைகளை காட்டி அள்ளி வீசினார்கள். கோடிக்கணக்கான ரூபாய்களையும் தங்க கட்டிகளையும் காட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அடிமைகளாக்கி பேசா மடைகளாக்கி ஆக்கப்பட்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நின்று வென்ற ஆர்கே நகர் தொகுதியிலே அம்மா அவர்களால் நீக்கி வைக்கப்பட்ட தினகரன் என்ற வேட்பாளரை நிறுத்தினார். யார் அந்த தினகரன் தெரியுமா? அம்மாவால் 2011ஆம் ஆண்டு அடிமட்ட உறுப்பினர் பொறுப்பில் தூக்கி எறியப்பட்டவனை இங்கே வேட்பாளராக நிறுத்தினார்கள். சதிகாரி சசிகலா குடும்பத்தினரால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை கொண்டு வாக்காளர்களை விலை பேசினார்கள். தேர்தல் கமிஷனுக்கு கூட லஞ்சம் கொடுத்ததாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது, வழக்கு செயலில் உள்ளது. சசிகலா கும்பலை சார்ந்த வேட்பாளர் தினகரன் ஆர்கே நகர் தொகுதியின் வேட்பாளராக வேண்டும் என்ற வண்ணத்தில் வாக்காளர்களுக்கு 4000 ரூபாய் வீதமாக 2,14,000 வாக்காளர்களுக்கு ஏறத்தாழ 85% வாக்காளர்களுக்கு வழங்குகிறார் என்று, அதுவும் சம்பந்தப்பட்ட வருமான வரி துறையினர் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவருடைய இல்லத்தில் சோதனையிட்டு 89 கோடி ரூபாய் யார் யார் மூலமாக வழங்கினார்கள். மாண்புமிகு முதல்வராக இருக்கிற மக்கள் விரோதி எடப்பாடி பழனிசாமி மூலமாகவும் 6 அமைச்சர்கள் மூலமாகவும் வழங்கிய புள்ளி விவரங்கள் பட்டியலிட்டு வெளியிட்டார்கள். இதையெல்லாம் ஆர்கே நகர் தொகுதி வாக்காளர்களுக்கு மட்டுமல்ல, மட்டுமில்லை, தமிழகமே பார்த்து இந்தியாவிலேயே 121 கோடி மக்களும் தொலைக்காட்சி மூலமாக பார்த்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த புனித இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்களால் 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக மாற்றியுள்ள இந்த இயக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அமர்ந்திருந்த, நன்றாக சிந்திக்க வேண்டும், தோழமையில் இருக்கிற நண்பர்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் 10 ஆண்டு காலம் அமர்ந்திருந்த நாற்காலி, புரட்சி தலைவி அம்மாவால் 16 ஆண்டுகள் ஆழமாக அமர்ந்திருந்த சிம்மாசனத்தில் இன்று இயக்கத்தின் ஆட்சியையும் கேவலப்படுத்துகின்ற இந்த இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமர்ந்திருந்து அந்த சிம்மாசனத்தை அம்மாவும் தலைவரும் அமர்ந்திருந்த சிம்மாசனத்தில் இன்றைய தினம் உட்கார்ந்து கொண்டு இன்றைய பைத்தியக்காரன் பெனாத்துவதை போல் பேசிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு 48 மாவட்ட செயலாளர்கள், 48 மாவட்ட செயலாளர்கள், 123 எம்எல்ஏக்கள், 29 எம்பிக்கள், 9 ராஜ்யசபா உறுப்பினர்கள், பகுதி வட்டம் ஒன்றிய 2025 பேர் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று பட்டியலிட்டு பேசினார். நான் அந்த எடப்பாடிக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 972ஆம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை கண்டபோது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னாலே இருந்தவர்கள் யார் தெரியுமா? கொடி கட்டுகிற தொண்டன், கொடி கட்டுகிற தொண்டன். அன்றைய தினம் எம்எல்ஏக்கள் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது. உண்மையான தொண்டன், உண்மையான தொண்டன் தான் உண்மையான தொண்டன். ஆனால் லட்சோப லட்சம் தொண்டன் இதே படை போல் அன்றைய தினம் புரட்சி தலைவருக்கு பின்னால் இருந்தார். அப்பொழுது புரட்சி தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொடி கட்டுகிற தொண்டன் தான் ஒரு இயக்கத்தின் நாடி நரம்பு. அந்த தொண்டன் ஆடினால் கழகம் ஆடும், அந்த தொண்டன் அழகினால் கழகம் அடங்கிவிடும். இயக்கத்தின் மைய மண்டபமும் தொண்டன் தான், மாளிகையின் முகப்பும் அவன்தான், கொடி கம்பம் நடுபவரும் அவன்தான், கொடி ஏற்றுபவரும் அவன்தான், கொடி காப்பவரும் அவன்தான், அடி படுகிறவரும் அவன்தான், அடி கொடுப்பவரும் அவன்தான், அடி கொடுப்பவரும் அவன்தான். எனக்காக என்ன செய்வார் என்று அறியாமல் கழகத்துக்காக என் உயிரை தியாகம் செய்கிறேன் என்று தியாக தீபங்கள் தான் அந்த தொண்டர்கள். அந்த தொண்டர்களை நம்பிதான் அன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தர்ம யுத்தத்தை நடக்கிறார். இன்றைய தினம் தர்மத்தின் தலைநாயகன் அருமையண்ணன் OPS அவர்கள் 17.
அண்ணன் OPS அவர்கள் தர்ம யுத்தத்தை அம்மா சமாதியிலிருந்து ஆரம்பித்திருக்கிறார். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள், அதற்கு பின்னால் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதற்கு பின்னால் 6 மாத காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 6 மாத காலத்திற்குள்ளதாக திண்டுக்கல் இடைத்தேர்தல், இதோ திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த அருமை அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் இங்கே இருக்கிறார். இந்த வரலாறெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. திண்டுக்கல் விஸ்வநாதன் இங்கே இருக்கிறார். அந்த இடைத்தேர்தலில் திண்டுக்கலை சாராத ஒருவர் இங்கே இருக்கிற வழக்கறிஞர் மாயதேவரை நிறுத்தி 6 மாதத்தில் தொண்டர்களை நம்பி வென்று, 6 மாதத்தில் தொண்டர்களை நம்பி வென்று கருணாநிதி மயிரலையில் டிபாசிட்டை காப்பார். கருணாநிதி மயிரலையிலே தான் மாநிலத்தை ஆண்ட கருணாநிதியும் டில்லியை ஆண்ட இந்திரா காந்தியும் டிபாசிட்டை இழந்தார். கருணாநிதி மயிரலையில் டிபாசிட்டை RK நகர் தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற்றிருந்தால் மீண்டும் ஒரு திண்டுக்கலை நாம் சந்தித்திருப்போம். மீண்டும் ஒரு திண்டுக்கலை என்ற அளவுக்கு புரட்சி தலைவி அம்மானுடைய ஆன்மாவாக திகழும் அருமையண்ணன் OPS மாபெரும் வெற்றி பெற்றிருப்பார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிகாட்டுதல் தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களை நம்பிதான் இயக்கத்தை நடத்தினார்கள். அதை தவிர எம்எல்ஏக்களை நம்பியோ எம்பிக்களை நம்பியோ மற்ற யாரையும் நம்பவில்லை. தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இந்த இயக்கம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் காப்பாற்றப்படுகிற இயக்கம். நீ இன்றைய தினம் இயக்கம் சதிகார சசிகலாவுடைய இயக்கம். இன்றைய வெறும் 2025 பேர் கொண்ட சுயநல போராளிகள் வைத்துக்கொண்டு எந்த கோமாளிகளும் அசைக்க முடியாது, எந்த கோமாளி அசைக்க முடியாது என்று பேசிக் கொண்டிருக்கிறாயே, எந்த கொம்பனாலும் நிழலை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த கொம்பனாலும் எங்களை அசைக்க முடியாது. விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு நீ கட்சியை நடத்துகிறாய். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொண்டர்களை நம்பி கட்சி நடத்தினார். நீ கோடிகளை நம்பி கட்சி நடத்தி தெருக்கோடியிலே இருக்கிற ஏழைகளை நம்பி OPS கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நீ கோடிகளை நம்பி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். 1.5 கோடி தொண்டர்கள் ஓபிஎஸ்க்கு பின்னால் இதே 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இங்கே திரண்டிருக்கிறார். இந்த தொண்டர்கள் யாரை நம்பி இருக்கிறார்? எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பி ஆக வேண்டும், மந்திரி ஆக வேண்டும் என்றால் அம்மா மீது சாட்டப்பட்டிருக்கிற ஊழல் குற்றத்தை, அம்மா மீது சாட்டப்பட்டிருக்கிற கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான சதிகாரர்கள், கொலைகாரர்கள் கைது செய்து சிறையில் வைத்தால்தான் அம்மானுடைய ஆத்மா சாந்தி அடையும், அம்மானுடைய ஆத்மா சாந்தி அடையும். இன்றைய தினம் போதி மரத்து புத்தனை போல் கசாப்பு கடைக்காரன் காருண்யம் பேசுவதைப் போல் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் பேசுகிறார். சசிகலா குடும்பத்தில் உள்ளவர்கள் தினகரன் ஒரு ஓட்டுக்கு 4000 ரூபாய் கொடுத்தார் என்று பேசினார். இங்கே பேசிவிட்டு இங்கே இதே இடத்தில் பேசினார். 7000 பேரை வைத்துக் கொண்டு பேசினார். நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன், சசிகலா குடும்பத்தை சார்ந்தவர்கள் 4000, கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர் 2000 கொடுத்தாரே. கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் 2000 ரூபாய் வழங்கினார். இதையெல்லாம் மறந்துவிட்டு தமிழக மக்களை மறைத்து நினைத்துக் கொண்டிருக்கிறார். திமுகவில் இந்தியாவுக்கே வழிகாட்டிய திருமங்கல ஃபார்முலாவின் படி வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிற கலாச்சாரத்தை கொண்டு வந்த திமுக காரன் மறந்துவிட்டு பணம் கொடுத்து ஆர்கே நகர் தொகுதியிலே இடைத்தேர்தலில் உண்மைக்கு மாறாக ஸ்டாலினும் முன்பு ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 4000 கொடுத்த சசிகலா என் பினாமி ஆட்சி எப்படி எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சிக்கு வாக்களித்து மக்களை ஏமாற்ற நினைக்கிறார். திருமங்கலம் ஃபார்முலாவை முன்னிறுத்திக் கொண்டு இதையெல்லாம் உற்று கவனிப்போமையானால் வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுத்த சதிகாரி சசிகலா கும்பலுக்கு ஸ்டாலின் வக்காலத்து வாங்கிறார். மத்திய அரசை சார்ந்த அதிகாரிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வக்காலத்து வாங்குகிறார். இன்னொருவர் செங்கோட்டையன் அந்த மந்திரி பதவிக்காக நாக்கு தொங்கு போட்டுக் கொண்டிருக்கிற செங்கோட்டையன் என்ன சொல்கிறார் தெரியுமா? சிவனை சுற்றி விக்னேச விநாயகர் வந்ததை போல் சசிகலாவை சுற்றி எடப்பாடி வந்து விட்டாரா, முதலமைச்சராகி விட்டாரா? அது விட்டு உன்னை முதலமைச்சர் ஆகிவிட்டாரே தவிர மக்களை இழந்து விட்டாரே, தொண்டர்களை இழந்து விட்டார்களே, மறந்து விட்டாய. கருணாநிதிக்கும் கருணாநிதிக்கும் குறிப்பாக அதன் செயல் தலைவருக்கும் கொடுக்க வேண்டியது கொடுத்துவிட்டு சரி செய்து விட்டார்களோ தெரியவில்லை. இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாலின் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய தகப்பனாருடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார். அவருடைய தகப்பனார் சூட்கேஸ்களை பெற்றால் எம்ஜிஆரை திட்டமாட்டார். சட்டம் சூட்கேஸ் பெறவில்லை என்றால் எம்ஜிஆர் சரியா அந்த சின்ன பையனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தாங்களா? யார் சின்ன பையன்? கருணாநிதி. அப்படி பேசியவர் தான் புரட்சி தலைவர். அதே போன்றுதான் கடந்த சில நாட்களுக்கு முன் விவசாயிகளுக்காக பந்து நடத்தியிருக்கிறோம். யார் விவசாயிகளுக்கு பந்து நடத்துவது? விவசாயிகள் இன்றைய தினம் வறட்சியோடு வாடுவதற்கு யார் காரணம்? கருணாநிதியுடைய குடும்பம் இல்லையா? நான் கேட்கிறேன், கர்நாடகத்தில் கபினி, ஹேராங்கினி, ஹேமாவதி, கிருஷ்ணசாகர் அணைகள் கட்டுவதற்கு அனுமதி தந்தது யார்? உன்னுடைய தகப்பனார் கருணாநிதி அல்லவா? அதற்கு பதிலாக என்ன பெற்றாய்? கொடகுமலையில் அழகிய எஸ்டேட்டை பெறவில்லையா? கொடகுமலையில் அழகிய எஸ்டேட்டை பெற்றுக்கொண்டு, பெற வேண்டியது பெற்றுக்கொண்டு, அந்த கொடகுமலையில் தேயிலை எஸ்டேட்டை பெற்றுக்கொண்ட பிறகு நீ என்ன செய்தாய்? நீ என்ன செய்தாய்? கருணாநிதி என்ன செய்தார்? அங்கிருந்த ஒரு பெண், அந்த எஸ்டேட்டை பராமரித்தவருடைய பெண் பேர் கங்கா. அந்த கங்காவுக்கு காவேரி என்று பேர் மாற்றம் செய்து கலாநிதி மாறனுக்கு திருமணம் செய்து அந்த திருமண விழாவில் மரியாதைக்குரிய பொம்மை அழைத்து வர்றார். அந்த பொம்மை என்ன பேசினார் தெரியுமா? காவேரியை தந்து விட்டோம், காவேரியை தந்து விட்டோம், நீங்கள் இனிமேல் காவேரியை பற்றி பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு கருணாநிதிக்கு போட்டவன் தான் கர்நாடக முதலமைச்சர் பொம்மை அவர்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 4 அணைகள் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்த மரியாதைக்குரிய கருணாநிதி இன்றைய தினம் அவருடைய மகன் வக்காலத்து வாங்கி கொண்டார். அதே கொடகுமலையில் அதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால், காவேரியை பற்றி பேசுவதற்கு கருணாநிதிக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் எந்த விதமான ஆணை இல்லை. இன்றைய தினம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார் என்றால் இதே மு.க. ஸ்டாலின் துணை முதல்வராக என்ற காலகட்டத்தில் தான் 11/1/2011 விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வண்ணம் மீத்தேன் எரிவாயு திட்டத்தை அனுமதி அளித்து அனுமதித்தவர் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் அல்லவா? இதே போன்றுதான் மே தின போராட்டத்தின் இறுதியாக தொழிலாளர்கள் கோரிக்கை ஏற்கப்பட்டது. அந்த வெற்றினால் தான் 1890ஆம் ஆண்டு முதல் அனைத்து நாடுகளும் ஆண்டுதோறும் மே 1ஆம் நாள் தொழிலாளர்களின் வெற்றி திருநாளாக கொண்டாடுகிறோம். தொழிலாளர்கள் எப்படி இறுதி வெற்றியை பெற்றதோ அதே போல்தான் இன்றைய தினம் எடப்பாடி சதி செயலால் ஈடுபட்டுள்ள தர்ம ஈடுபட்டுள்ள எடப்பாடி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மறுபடியும் தர்மம் வெல்லும், தர்மம் வெல்லும். தமிழகம் ஓபிஎஸ்க்கு பின்னால் திரளும் திரளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலேயே முதல் முதல் பேரறிஞர் அண்ணா அவர்கள்தான் முதல் முதலாக இருக்கும்போது தான் மே தின விழாவை அரசு விடுமுறையாக அறிவித்தார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை அமெரிக்காவுக்கு சென்ற போது பம்பாய் விமான நிலையத்தை வைத்து வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்தில் புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் செழியனை அழைத்து ஒரு புத்தகத்தை வாங்கி வர சொன்னார். அந்த புத்தகத்தினுடைய அட்டையை கிழித்து அந்த புத்தகத்தின் அட்டைக்கு பின்னால் ஒரு கை ஸ்பேனரை பிடிப்பது போல் இருக்கும். ஸ்பேனரை பிடிப்பது போல் அது புரட்சி தலைவர் இடத்தில் தந்து திமுகவை முடுக்க வேண்டிய இடத்தில் முடுக்கி கைட்ட வேண்டியது இடத்தில் கைட்ட வேண்டியது உன்னுடைய கடமை என்று கொண்டவர் தான் பேரறிஞர் அண்ணா. இது இந்தியாவிலேயே முதல் முதல் 1984ஆம் ஆண்டு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில்தான் தொழிலாளர்கள் மீது சிறு தவறுக்கு சஸ்பெண்ட் செய்தால் விசாரணை 3 மாதத்தில் முடிக்காவிட்டால் அரை மாத சம்பளம், விசாரணை 6 மாதத்தில் முடிக்காவிட்டால் முக்கால் மாத சம்பளம், விசாரணை 6 மாதத்தில் தாண்டிவிட்டால் அந்த தொழிலாளருக்கு முழு மாத சம்பளம் வழங்க வேண்டும் என்று கூறியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதன் வழியில் அதோடு மட்டுமில்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 2 ஆண்டுகள் ஒரு தற்காலிக தொழிலாளி 480 நாள் தொடர்ச்சியாக பணிபுரிந்தால் அந்த தொழிலாளியை நிரந்தரமாக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியே வந்த புரட்சி தலைவி அம்மா அவர் மீனவர்கள் துயர் துடைக்க கடல் மேல் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் என்ற சொன்ன புரட்சி தலைவரின் உற்ற சகோதரியாக உற்ற தோழியாக அம்மா அவர்கள் மீனவர்களின் துயர் துடைக்க மலிவு விலையில் டீசல் எரி எண்ணெய் வழங்கி மீனவர்கள் மீன் பிடிக்க இயலாத மாதங்களில் 5000 ரூபாயை நிவாரண தொகையாக வழங்கிய தலைவிதான் புரட்சி தலைவி. இந்தியாவிலேயே முதல் முதலாக கட்டிட தொழிலாளர்களுக்கு வாரியம் அமைத்து அவர்களுக்கு முதல் முதலாக பென்ஷன் வழங்கிய தலைவிதான், பென்ஷன் வழங்கிய தலைவிதான் புரட்சி தலைவி. சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம், பணிக்குடை மற்றும் வாராந்திர விடுமுறை வழங்கிய தலைவிதான் புரட்சி தலைவி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் பாடிய ஒன்று, ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே என்று உழைப்பாளர்களுக்கு பெருமை சேர்த்து தந்த தலைவிதான் புரட்சி தலைவி. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் லட்சியங்களை, எண்ணங்களை நிறைவேற்றும் வண்ணம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க OPS அவர்களின் தலைமையில் தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் இருக்கிறது. நான் 2015 பேர் கொண்ட அந்த கும்பலுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், இது மக்கள் தடை, அங்கிருப்பது விரலுட்டு எண்ணக்கூடிய தடை என்று கூறி புரட்சி தலைவருடைய ஆசி அருமை அண்ணன் OPS பின்னாலே இருக்கிறார். இப்படை தூக்கின் எப்படி வெல்லும் என்ற வரலாற்றை உருவாக்கப் போகிறார். 5ஆம் தேதி தர்ம யுத்தத்தை துவக்கப் போகிறார். அந்த போராட்டம் நடக்கப் போவது. அதற்கு பின்னால் தமிழகமே திரளப் போகிறது. தமிழகம் திரண்ட பிறகு எடப்பாடி காணாமல் போன படப்பாடி ஆகிவிடுவார் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.